என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்ட செய்தியோடு வராகி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த எண்ணை தொட்டாலே உனக்கு அதிர்ஷ்டம்தான். என் குழந்தையே, நல்ல நாளில் அதிர்ஷ்டத்தை கண்முன் கொண்டு வந்த இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்காமல் சென்று விடாதே. எல்லோருக்கும் எளிதில் கிடைத்திராத பாக்கியம் என் பிள்ளைக்கு உன் தாயானவள் நான் இருப்பதனால் இது போன்ற பாக்கியம் எல்லாம் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. இனி எந்த நாளில் என்ன வேண்டும் என்றாலும் இந்த சூழ்நிலைகளை தாண்டி உனக்காக அம்மா வந்து நிற்பாள் என்பதனை புரிந்து கொள். பல கஷ்டங்களும் சோதனைகளும் இருந்தாலும் அத்தனையிலும் இருந்து உன்னை மீட்டு இந்த வராகி உன் வாழ்க்கையை உனக்கு தெளிவுபடுத்துவாள் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? உன்னுடைய இத்தனை கால உழைப்பும் உன்னுடைய இத்தனை கால முயற்சியும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான சந்தர்ப்பங்களும் எப்பொழுதும் நல்லபடியாக மாற வேண்டும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலக்கம் கொள்ளாதே. நானாக நின்று உனக்கு வெற்றியை தருகின்ற நேரம் இந்த எண் உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. இந்த எண்ணை கண்டதும் என்னுடைய பிள்ளைகள் பலருக்கும் புரிந்திருக்கும் எதனால் இந்த எண்ணை நாம் இன்று தொட்டிருக்கிறோம் என்று. புரியாத பிள்ளைகளுக்கு நான் நிச்சயமாக இந்த எண்ணினுடைய காரணத்தை சொல்வேன். என் குழந்தையே, அதற்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள், சில சூழ்நிலைகள், சில கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனைக்கும் சேர்த்து உனக்கான பேரதிசயத்தை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி எது நடந்திருந்தாலும், உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் அத்தனைக்கும் உனக்கான நம்பிக்கையும் அத்தனைக்கும் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கள்ள கபடம் இல்லாமல் நிச்சயமாக இங்கு இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்கின்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். மனதில் வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு, மனதில் எப்பொழுதும் தேவையற்ற சூழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு இங்கு வேண்டும் என்றே மற்றவர்களை காயப்படுத்துகின்ற மனிதர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எல்லா நிலையிலும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சொல்லிவிட முடியாமல் எல்லா நிலையிலும் நடக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதுவும் அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடாது.
எந்த விஷயமும் அவ்வளவு எளிதாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிடாது. ஆனால் கிடைக்கும் பொழுது அதனை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். கிடைக்கும் பொழுது அந்த விஷயத்தை நீ உறுதியாக உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கிறதோ இல்லையோ, உனக்கு கொடுக்கின்ற விஷயத்தை நீ ஆசைப்பட்டதாக மாற்றிக்கொண்டால் பல உண்மைகள் உனக்கு தெரிந்துவிடும். பல சந்தோஷங்களும் உனக்கு என்னவென்று கிடைத்துவிடும். நீ விரும்பியது போல பல அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும் அல்லவா? உழைக்காமல் இருந்தால் வருமானம் இருக்காது. வருமானம் இல்லை என்றால் குடும்பம் நடத்த பணம் இருக்காது. பணமும் இல்லை என்றால் உன் குடும்பத்தில் உனக்கு மரியாதை இருக்காது. இதுதானே உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மை. இந்த உண்மையை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. பிரச்சனைகள் மட்டும் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு இல்லை என்றால் போராட வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு இருக்காது. போராட வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுத்த இந்த பிரச்சனைகளுக்கு நீ எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டவராக இருக்கத்தான் வேண்டும். கஷ்டம் வரும் பொழுது கண்களை மூடாதே, ஏனென்றால் அது உன்னை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார், நீ அதனை நிச்சயமாக வென்றுவிடலாம். உன்னால் வெற்றி பெற முடியும். எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று, இதற்கு மேல் என்ன இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, எப்படி வாழ்ந்து விடுவாய் பார்க்கலாம் என்று சொன்னவர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரலாம், ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கை மட்டும்தான் வரும். அதுதான் உன்னுடைய தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உனக்கான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உனக்கு உதவிகள் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறுகின்ற மனிதர்களிடத்தில்தான் அதிக கவனத்தோடு எல்லோரும் இருக்க வேண்டும். அதிகப்படியான எண்ணங்களோடு எல்லோரும் இருக்க வேண்டும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருந்துவிட்டுத்தான் சில மனிதர்கள் இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்றுவதற்கு ஒருபொழுதும் நீ முயற்சி செய்யக்கூடாது. நீதான் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நீதான் விலகி நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முள் குத்தினாலே நாம் கத்துகிறோம். ஆனால் ஊசியை நமக்கு மருத்துவர்கள் போடும் பொழுது அதை தாங்கிக் கொள்கிறோம்.
வழி என்னவோ ஒன்றுதான், ஆனால் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் வலிகளும் வேதனைகளும் தூசிதான். ஒரு முள் கூட ஒரு சிறிய ஆழம்தான், ஆனால் ஊசியினை உனக்கு குத்தும் பொழுது அது எவ்வளவு ஆழம் சென்றுவிட்டு வெளியே வருகிறது என்பதனை நீ உணர்கிறாய். இருந்தாலும் இதை செலுத்தினால்தான் நமக்கு உடல்நிலை சரியாகும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், இதிலிருந்து நாம் நிச்சயமாக தப்பிக்க முடியாது என்கின்ற மனநிலை உனக்கு வந்துவிட்டது என்றால் இனி எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் உனக்கான மாற்றத்தை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம் மீது பற்று வைக்கும் மனிதர்களை விட நம்மை பற்றி பிறரிடத்தில் பற்ற வைக்கும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதில் உனக்கிருக்கின்ற கவனத்தை விட அவர்களுக்கு அதிக கவனம் இருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனக்கு தானே ஆறுதல் கூறக்கூடிய மனநிலை ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் எவ்வளவு கடினமான பாதையையும் எளிதாக கடந்து சென்றுவிட முடியும் என்பதனை மறந்து விடாதே. எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளையும் நம்மால் நிச்சயமாக விரைவாகவே கடந்து சென்றுவிட முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உடல் வலிமை உள்ளவன் நிச்சயமாக போட்டியில் வெற்றி பெற்று விடுவான். மன வலிமை உள்ளவன் எப்பொழுதும் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருப்பான். இதனை நீ ஒருபோதும் மறக்காதே. மன வலிமை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும். உன்னுடைய மன வலிமை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அற்புதங்களை உனக்கு நடத்தும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு உண்மைகளாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எவ்வளவு இன்னல்களும் சோதனைகளும் வந்திருந்தாலும் அதிலிருந்து உன் தாயானவள் நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பாள் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கிறதல்லவா? நீ படுகின்ற கஷ்டங்களும் நீ படுகின்ற சோதனைகளும் எப்பொழுதும் உன்னை காயப்படுத்தாது, உனக்கான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பது உனக்கு புரிகிறதல்லவா? அது போதும், அது ஒன்றே போதும். இனி எந்த நிலையிலும் நீ நிச்சயமாக இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு நீ வந்திடுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்கின்ற நேரம் இந்த எண்ணானது இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாள் என்பதனால் இந்த நாளில் விநாயக பெருமானுக்கு உகந்த எண்ணைத்தான் உன் முன்னால் காண்பித்திருக்கின்றேன். பொதுவாக இந்த எண்ணை எல்லோராலும் எளிதில் கண்டுவிட முடியாது. 46429 என்பது விநாயகர்.
பெருமானுக்கு உகந்த எண். இந்த எண் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும். இந்த எண் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை இந்த எண் உனக்கு நிச்சயமாக தந்திடும். என் பிள்ளையே, நீ எதையும் தாண்டி எப்பொழுது ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மாற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக கொண்டு வந்து சேர்க்கும். அதுவரையிலும் சற்று பொறுமையாக இரு என்று நான் சொல்வதற்கான காரணங்கள் இவைதானே. நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட்டு எப்பொழுதும் போல உனக்கு ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நான் எதை நடத்த நினைத்தாலும் அந்த சூழ்நிலையில் உன்னை விட்டு நான் வேறெங்கும் விலகிச் செல்ல மாட்டேன். அதனால் நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து உனக்கான ஒரு மகிழ்ச்சியை நீ எப்பொழுதும் முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த சூழ்நிலையை நினைத்து எந்த பதற்றமும் வேண்டாம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக வருந்தாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ உன்னை தயார்படுத்து. விநாயக பெருமானினுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. அது ஒன்றும் அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. விநாயக பெருமானினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அவர் வாழ்க்கையில் இருக்கின்ற சங்கடங்கள் அத்தனைக்கும் நிறைவான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். நிறைவான வெற்றி நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு அவர் நிறைவேற்றி கொடுத்திடுவார். அவரினுடைய மனதை குளிர வைக்க முடிந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கும். எல்லை கடந்த மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்னவென்று யோசிக்க வைக்கும். இனி உன்னோடு நான் இருக்கும் வரை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான நன்மைகள் கிடைப்பதை நீ கண்டுகொள்வாய். யாரும் உனக்கு எந்த நல்லதையும் எடுத்துச் சொல்ல வரவில்லை என்றாலும் உன் அம்மா நான் இருக்கிறேன். உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுத்திட.
என்றும் இந்த நேரத்தை உனதாக்கிட நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றத்தை உனக்கு நான் தருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதில் நீ சரியாக தெளிவாக இருந்து கொண்டிரு. நடக்கும் மாற்றங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கு வேண்டிய அத்தனை திருப்பங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியில்லாத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் என்னவென்று தேடி கிடைக்கும் பொழுது சரியான விஷயங்கள் உன்னை வந்து சேர்வதற்கு சில கால தாமதம் எடுத்துக்கொள்ளத்தான் செய்கின்றது. இனிமேலும் என் குழந்தை நீ நிலை தடுமாறி விடாதே. இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று நீ கவனிக்க தொடங்கு. இனியாவது உன்னை சுற்றி வருகின்ற மாற்றங்களைக் கண்டு நீ சந்தோஷப்பட தொடங்கு. யாரெல்லாம் உனக்கு இந்த சூழ்நிலையில் என்னென்ன இடைஞ்சல்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்டக்கூடிய இந்த வாழ்க்கையானது உன்னை நிச்சயமாக தெய்வத்தின் அருளால் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? எல்லாமுமாக என்றும் உனக்காக நான் வருகிறேன் அல்லவா? வேறெதையும் நினைத்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நீ இனிமேலும் ஒரு பொழுதும் ஏக்கம் கொண்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கின்றது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சரியாகவே மாற்றுகின்றது. இனி எல்லாமுமாக உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். இனி எல்லாமுமாக உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தட்டும். வராகி சொன்னது போல இன்று இந்த எண்ணை கண்டதும் ஒரு முறை நீ இந்த எண்ணை உன் வீட்டு பூஜை அறையில் இருக்கின்ற ஒரு தாம்பூலத்தில் திருநீறு பரப்பி அதில் எழுதி வைத்துவிடு. நிச்சயமாக விநாயக பெருமான் இன்று இரவுக்குள் உன் வீட்டிற்குள் வருகின்ற ஒரு நிகழ்வு நிச்சயமாக நடக்கும். அதை நீ உணரவும் செய்வாய். உன்னுடைய வீட்டில் மஞ்சள் வாசனை அடிக்கும். அப்படியானால் விநாயக பெருமான் அங்கு வந்துவிட்டார் என்பதனை உனக்கு உணர்த்தும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது வாழ்க்கை தருகின்ற வாய்ப்புகள் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள். வாழ்க்கை தருகின்ற வாய்ப்புகளை நாம் உணர்ந்த பிறகு இனி எப்பொழுதும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான மாற்றங்களும் மாறுதல்களும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரானந்தம் அடையக்கூடிய நேரம் நிச்சயமாக உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.